மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் பரமேஸ்வரி ஆனந்தராஜு, மாவட்ட தலைவர், அரியலூர் மாவட்டம், பாரதிய ஜனதா கட்சி. இந்த அரியலூர் மாவட்டம் என்பது நம்மளுடைய தொல் thirumavalavan அவர்களுடைய சொந்த தொகுதி. இந்த தொகுதியில இருபத்தி மூணாம் தேதி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. நமக்கு ஜெயங்கொண்டம் அருகாமையில் உள்ள உட்கோட்டை கிராமத்துல அரசாங்க பள்ளியில ஒரு மாணவர்கள் கூடிய ரெண்டு தரப்புக்கு இடையில ஒரு சின்ன சண்டை நடந்திருக்கு. அந்த ஒரு சண்டை நடக்குது அப்படின்னா என்ன பண்ணிருக்கலாம்? அர அந்த பள்ளியின் ஆசிரியர்கள்கிட்ட பெற்றோர்கள் முறையிட்டிருக்கலாம், பெற் ஆசிரியர்கள் அந்த பசங்களை கூப்பிட்டு கண்டிச்சிருக்கலாம். இதுதான் வந்து நடைமுறை காலங்காலமாக இருக்கிறது. ஆனா இதுல என்ன நடந்ததுன்னா, எல்லாரும் அதிர்ச்சிக்குள்ளாகிற வகையில நம்ம ஒரு தரப்பினர் வந்து நம்ம தொல் thirumavalavan அவர்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர், அவருடைய கட்சிக்காரர்கள், அவர்கள் அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள ஒரு பத்து பதினைந்து குண்டர்கள் பள்ளிக்கூடத்துக்குள்ள அத்து மீறி நுழைஞ்சு அந்த எதிர்த்தரப்பு மாணவனை மாற்று சமூகத்தை சேர்ந்தவரை அடிச்சு நொறுக்குறாங்க. அருகாமையிலே காவல்துறை இருக்குது. காவல்துறை வந்து இதுக்காக எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. ரெண்டு பசங்களுக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறது, அந்த குழந்தைகளுக்குள்ள இருக்கிற பிரச்சனைங்கிறது ஆசிரியர்கள் பேசி தீர்க்க வேண்டிய ஒரு விஷயம், பெற்றோர்கள் பேசி தீர்க்க வேண்டிய விஷயம். இதுல இந்த பதினைந்துக்கு மேற்பட்ட குண்டர்கள் எப்படி உள்ள வந்தார்கள்? அந்த பள்ளிக்கூடத்துல, அரசாங்க பள்ளிக்கூடத்துல பாதுகாப்பு இந்த அளவுக்கு தான் இருக்குதா? பெற்றோர்கள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது நம்ம குழந்தை அங்க சேஃப்டியா இருக்கும், அங்க எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அனுப்புறாங்க. ஆனா இதுல வேதனைப்பட வேண்டிய விஷயம், வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இருபத்தி மூணாம் தேதி நடந்த பிரச்சனை ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய எங்களுக்கே ஒரு வாரம் கழித்து இன்னைக்கு தான் தெரிய வருது. நான்கு ஐந்து நாட்கள் கடந்து விட்டது, இப்பதான் தெரிய வருது. இதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறையினரும் அந்த சம்பந்தப்பட்ட அந்த குண்டர்கள் மேல எந்த விதமான வழக்கும் இது வரைக்கும் பதிவு செய்யல. இந்த வெளியே கொண்டு வர வேண்டிய பத்திரிகை நண்பர்களுடைய கைகளும் கட்டப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான செய்தி எந்த ஊடகத்திலேயோ, எந்த பத்திரிகையிலோ, எந்த தொலைக்காட்சியிலையோ செய்தியாக வந்தது மாதிரி இதுவரைக்கும் தெரியல. அப்ப நாம எந்த மாதிரி ஒரு பாதுகாப்பான சமுதாயத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? அண்ணன் தொல் திரு thirumavalavan அவர்களுடைய சொந்த தொகுதி இது சம்பந்தமா இதே பகுதியை சேர்ந்த போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களும் வாயை திறக்கல. இந்த பகுதி ஜெயங்கொண்டம் சட்டமன்றத்தோட திமுக எம்எல்ஏ கண்ணன் அவர்களும் வாய் திறக்கவில்லை. ஏன் இவர்கள்லாம் அமைதியா இருக்கிறாங்க? நான் தெரியாம தான் கேக்குறேன். இதே விஷயம் ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ஒரு நபருக்கு நடந்திருந்தால் இந்த ஜெயங்கொண்டத்தையே பரபரப்பா இருந்திருக்கும். யாரையும் தூங்க கூட விட்டுருக்க மாட்டாங்க. இந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்தவர். இந்த பிரச்சனையை செய்தது வி விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்கிறதுக்காக நம்ம கூட்டணி எங்க போயிருமோ அப்படின்ற ஒரு பயத்துல இவர்கள் எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்க. ஆக மொத்தம் ஆளுங்கட்சி வந்து மக்களுக்கான கட்சி இல்ல, அவர்கள் ஓட்டு வங்கியை பாதுகாப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு ஓட்டு வங்கி கட்சி தான், மக்களுக்கான கட்சி இல்ல.
இந்த விஷயத்தை இதுவரைக்கும் யாரும் வெளியே பேசவே இல்லை. இதுதான் வருத்த வருத்தப்பட வேண்டிய விஷயம், வேதனைப்பட வேண்டிய விஷயம். ஒரு மாணவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இந்த அரசாங்கம், ஆளுங்கட்சி அரசாங்கம், ஓட்டு வங்கி அரசாங்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் சம்பந்தப்பட்ட அவருடைய கட்சிக்காரர்கள் மீது நடவடிக்கை எடுப்பாரா? அந்த குண்டர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா? இது எல்லாத்துக்கும் மேல நாங்க பாரதிய ஜனதா கட்சி சார்பா இதற்கு ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம் இன்னைக்கு நாங்க ஒரு பர்மிஷன் வாங்கலாம்னு இருக்கிறோம். இது அதுக்கான பர்மிஷன் முதல்ல கிடைக்குமா? இதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் உங்களுடன் நான் டாக்டர் பரமேஸ்வரி ஆனந்தராஜு. நன்றி, வணக்கம்.